என்னம்மா நீ போடும் போது மல்லி செடி பெருசு பெருசாக காமிக்கிற, எங்களுக்கு வரும்போது சின்ன சின்னதாக வருது. நான் போடுற மல்லி செடி எது போடுறேன்னு நோட் பண்ணிக்கோங்க. என்ன மல்லி செடி வீடியோவில் போடுறேனோ அது அந்தந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி வேறுபடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா அடுக்கு மல்லியில் மதர் பிளான்ட். ஸோ இந்த மதர் பிளான்ட் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. ஸோ ஆஸ் it is நான் வீடியோவில் எப்படி காமிக்கிறேனோ அதே மாதிரி தான் காமிப்பேன். நீங்கள் பாட்டோடு வாங்கினீங்கன்னா சேம் இதே அப்பியரன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். பாட் ரெடியூஸ் பண்ணி வாங்கும் போது கொஞ்சம் ஹைட்டில் வேறுபடும். ஆனால் இப்போ மல்லி செடி சீசன்றதுனால செம்ம பூக்கள், செம்ம வாசனை, செம்மையாக இருக்குது. இது எல்லாமே அடுக்கு மல்லி மதர் பிளான்ட். இப்போ ஸ்டாக் லிமிட்டடாக இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. நான் வாட்ஸ்அப்புன்னு சொன்னேன்னா அது வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுக்கப்படும். வெப்சைட்டுன்னு சொன்னால் அது வெப்சைட்டில் ஆர்டர் எடுக்கப்படும். வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஒன்ஸ் இப்போ 7 மணிக்கு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா அதோட விட்டுருங்க. ஏன்னா நான் எப்பயுமே எந்த டைமில் மெசேஜ் பார்த்து முடிச்சேனோ அப்போ அந்த டைம்லேருந்து தான் மெசேஜ் பார்க்க ஆரம்பிப்பேன். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் மெசேஜ் பண்ணுறீங்களோ நான் அவ்வளோ சீக்கிரம் ரிப்ளை கொடுப்பேன். நீங்கள் அதுக்குன்னு ரிப்ளை மெசேஜாக கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா 7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் ரிப்ளை கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்கிட்டேருந்து ரிப்ளை வரவே வராது. வெயிட் பண்ணுங்கள். பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக பார்த்துட்டு மெசேஜஸ்க்கு அப்டேட் கொடுப்போம். இதுதான் அடுக்கு மல்லி மதர் பிளான்ட், நோட் பண்ணிக்கோங்க.